அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த அரபி எழுத்துக்களான அலிஃப், பே, தே, சே, ஜீம், ஹே, ஹே, தால், தால், ரே, ஜே, சீன், ஷீன், சுவாது, லாது, தோய், லோய், ஐன், கைன், ஃபே, காஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹே, ஹம்சா, ஏ. இதுவரை நாம் அரபி எழுத்துக்களையும் அந்த அரபி எழுத்துக்கள் வந்து கூட்டெழுத்தில் வந்தால் எப்படியெல்லாம் அது மாறும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். சரிங்களா? இப்போது இது வந்து என்னன்னு கேட்டால் அரபி எழுத்துக்களுக்கு உச்சரிப்பு தரக்கூடிய குறிகள். அதாவது நடுவில் ஒரு கோடு இருக்குல்ல, அதை ஒரு எழுத்தாக நினச்சிக்கோங்க. அரபி எழுத்தில் ஒரு எழுத்தாக நினச்சிக்கோங்க. இப்போ மேலே ஒரு கோடு இருக்குது, கீழே ஒரு கோடு இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ மேலே உள்ள கோடு இருக்குல்ல, அதுக்கு வந்து ஜபரு அல்லது ஃபத்தஹன்னு சொல்லுவாங்க. கீழே உள்ள கோடுக்கு ஜேரு அல்லது கசருன்னு சொல்லுவாங்க. மேலே உள்ள சுழிச்சு விட்டுருக்கா இல்லையா, அதுக்கு வந்து பேசு. அதற்கு அடுத்து ஒரு காலையில் ஒரு ரவுண்டு, அதுக்கு வந்து சுக்குன்னு. நம்ம குரானில் அந்த ரவுண்டாக இருக்காது, ஒரு சின்ன வளைவு மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து உள்ள மூணை மல்லாக்கப்பட்ட மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஷத்து. அதற்கு அடுத்து உள்ளது மத்து பில் அலிஃப், அதாவது அலிஃபை போட்டு எழுத்தை நீட்டுவது. அதே மாதிரி தான் கீழே மத்து பில் ஜேர், அதுக்கப்புறம் ரெண்டு ஜபரு, அதுக்கப்புறம் ரெண்டு ஜேரு, அதுக்கப்புறம் ரெண்டு பேசு. நம்ம மொத்தமாக போட்டு குழப்பிக்க வேணாம். இப்போ நம்ம அடுத்து என்ன சொல்ல போகிறதுனா, இதில் முதல் குறியாக இருக்கலே மேலே ஒரு கோடு, அதாவது ஜபரு, இதை மட்டும் எடுத்துக்குவோம். இது என்ன உச்சரிப்பை தரும், அரபி எழுத்துக்களுக்கு என்ன உச்சரிப்பை தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இடது பக்கத்தில் மேலே அந்த ஜபரை கொண்டு வந்துட்டோம். கீழே அரபி எழுத்துக்களை அத்தனையும் போட்டு அதுக்கு அந்த ஜபருங்கிற குறியை கொடுத்துருக்குறோம். இது என்ன உச்சரிப்பை தரும் அப்படின்னு சொன்னால் மேலே பாருங்கள், க, ங்க, ச, ஞ, ட, ந, த, ந, ப அப்படி வருதா இல்லையா தமிழில், அந்த மாதிரியான உச்சரிப்பு எழுத்துக்கு ஏற்ற மாதிரி வரும். சரிங்களா? அதே மாதிரி இங்கிலீஷில் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இங்கிலீஷில் மெயின் லெட்ரு இருக்கா இல்லையா, அந்த லெட்டருக்கு முன்னாடி, அந்த எழுத்துக்கு முன்னாடி ஒரு ஏ சேர்த்தா என்ன உச்சரிப்பை தருமோ அதே உச்சரிப்பை தான் இந்த ஜபரு அப்படிங்கிற அந்த மேலே வர கோடு, அந்த குறி நான் அரபி எழுத்துக்கு தரும். சரிங்களா? இப்போ பி இருக்குது, அது என்ன செய்யுது, பக்கத்தில் ஏ போட்டோன்னா பேன்னு மாறிடுச்சு. டி இருக்குது, பக்கத்தில் ஏ போட்டவுடனே ட. எஸ் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஏ போட்டவுடனே ச. அது மாதிரி தான் இது. இப்போ இது அலிஃபுங்கிற முதல் எழுத்தாக இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே ஜபரு போட்டோம்னா இப்போ அதை எப்படி சொல்லணும்னா அ அப்படின்னு சொல்லணும். அம்மா அப்படிங்கிறதுக்கான அ. அதுக்கு அடுத்து பே, அந்த பேக்கு ஜபரு போட்டோம். இப்போ இது எப்படி வரும்னா ப அப்படின்னு வரும். இப்போ இங்கிலீஷில் பிக்கு பக்கத்தில் ஏ போட்டாங்களா, அந்த ஏக்கு பதில் அந்த ஜபருன்னு நினச்சிக்கோங்க. சரியா? இங்கிலீஷில் ஏ போட்டோம்னா என்ன உச்சரிப்பு வருமோ அதுவே தான் இந்த ஜபரு, அரபி எழுத்துக்கு ஜபரு போட்டோம்னா வரும். சரிங்களா? இப்போ பேக்கு மேலே ஜபரு போட்டோம்னா ப. இப்போ தே, தேக்கு மேலே ஜபரு போட்டோன்னா அது வந்து த அப்படிங்கிற உச்சரிப்பை கொடுக்கும். அது எங்கே இங்கிலீஷில் எப்படி டீக்கு பக்கத்தில் ஏ போட்டால் டேன் வருது, அந்த மாதிரி. அதே மாதிரி தான் சேக்கு பக்க மேலே ஜபரு போடும்போது ச. அதுக்கு அடுத்து ஜீம், அதுக்கு மேலே ஜபரு போடும்போது ஜ. ரைட்டா? உங்களுக்கு அரபி எழுத்துக்கள் தெரியும், அதை இன்னொரு தரம் வேணாலும் பல தரம் பார்த்துக்குங்க. இப்போ நான் வரிசையாக சொல்கிறேன்.
ஆரம்பத்தில் இருந்து அ ப த ச ஜ ஹ ஹ த த ர ஜ ச ஷ ஸ்வ ல த்வ ல அ க ஃப க க ல ம ந வ ஹ அ ய. இப்போ பாருங்கள், அந்த ஆ ப த உச்சரிப்போடு எழுதணும்னா அதுக்கு வந்து உதாரணம் எழுதியிருக்கிறோம், சின்ன சின்ன உதாரணம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ரைட் சைடில் க த கத, அதை கூட்டெழுத்தில் க த கதன்னு இருக்கும். அதே மாதிரி தான் ரெண்டாவது ம ல மலை, அதை கூட்டெழுத்தில் ம ல மலை. ச த சத, ச த சத, த ர தர, த ர தர. அப்புறம் லாஸ்ட்டாக ம ர மர, கூட்டெழுத்துலேயும் ம ர மர. இப்படி தான் ரொம்ப லேசு. ஆனாலும் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் எல்லா பாடத்தையும் முழுசாக பார்க்கணும். இது வந்து மூணாவது பார்ட்டு, சரிங்களா? நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தால் போதும், சும்மா நீங்கள் மனப்பாடம்லாம் பண்ண தேவையில்லை. கடைசியாக நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு எல்லாமே அப்படியே அப் கிளிக் ஆயிரும், ஈஸியாயிரும். கடைசியாக நான் வந்து உங்களுக்கு ஒரு சார்ட்டு ஒன்று கொடுப்பேன். முடிஞ்சால் நீங்கள் உங்கள் நம்பரை கொடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அந்த தமிழில் காங்காச்சா இருக்கு இல்லையா, காங்காச்சா ஆனாவனெல்லாம் அது மாதிரி ஒரு சார்ட்டு ஒன்று போட்டு கொடுப்பேன். அதில் வந்து நான் என்ன செய்வேன்னு கேட்டால் உங்களுக்கு உதாரணங்களும் நிறையா எழுதி அனுப்புவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களையே அதுலேருந்து உதாரணங்கள் எழுத சொல்லுவேன், பயிற்சி கொடுப்பேன். அப்போ உங்களுக்கு எழுதவும் தெரியும், ஓதவும் தெரியும். இன்னும் பல குர்ஆன் ஓதுறவங்களுக்கே தெரியாத பல விஷயங்களும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன செய்யணும், இதை தொடர்ந்து பார்க்கணும். இப்போதைக்கு நம்ம என்ன செய்கிறோம், இந்த அ ப த ச அந்த வருஷம் வந்திருக்கும். அதாவது ஜபருடைய பாடம் அல்லது ஃபத்தஹுன்னு சொல்லுவாங்க, ஃபத்தஹுடைய பாடம், சரிங்களா? அந்த பாடம் முடிச்சிருக்கோம். இதுக்கு அடுத்து மற்ற குறிகளும் நீட்டல் அது மாதிரி அதாவது அதனுடைய உதாரணங்கள், அழகான உதாரணங்கள் தமிழ் வார்த்தையிலேயே சொல்லும்போது உங்களுக்கு எளிமையாக புரியும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து அவசியம் என்ன செய்யணும், பார்க்கணும். இதை வந்து என்ன செய்யணும், சேவ் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பாடம் கொடுத்துருக்குறோம், அதையும் நீங்கள் பார்க்கணும். இந்த பாடத்துக்கு கீழே அந்த ரெண்டு பாடத்தோடைய வீடியோ லிங்க்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அவசியம் பாருங்கள். மற்றவர்களுக்கு என்ன செய்யுங்க, ஒரு பத்து பேருக்காவது குறைஞ்சபட்சம் ஷேர் பண்ணுங்கள் இதை. அப்போ தான் இது எல்லோருக்கும் பயன் தரும், சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.